மீண்டும் மீண்டும் சர்ச்சையில் சிக்கும் திருநெல்வேலி ராணி அண்ணா அரசு மகளிர் கல்லூரி. திருநெல்வேலி ராணி அண்ணா கல்லூரி மாணவி பாலியல் புகார். பேராசிரியை மீது மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு. என் உயிருக்கு ஆபத்து என என்னை மிரட்டுகிறார்கள். பேராசிரியை மீது மாவட்ட ஆட்சியரிடம் மாணவி கண்ணீர் புகார். திருநெல்வேலியில் உள்ள ராணி அண்ணா அரசு மகளிர் கல்லூரியில் முதுகலை இரண்டாம் ஆண்டு பயிலும் மாணவி ஒருவர் தனது துறை பேராசிரியர் பாலியல் ரீதியாக துன்புறுத்துவதாகவும் கல்லூரி நிர்வாகம் அவருக்கு துணை போவதாகவும் மாவட்ட ஆட்சியர் டாக்டர் ஆர் சுகுமாரிடம் கண்ணீருடன் புகார் மனு அளித்துள்ளார். இது குறித்து மேலும் அந்த மாணவி நமக்கு பேட்டியளித்த பொழுது,
நான் வந்து ராணி அண்ணா காலேஜில் படிக்கிறேன். இப்போ வந்து நான் பிஜி செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்கேன். ஃபஸ்ட் இயர் படிக்கும்போது எங்கள் கிளாஸ் இன்சார்ஜாக இருந்த மேம் வந்து பாடம் ஒழுங்காக எடுக்கலை, அந்த மாதிரி கிளாஸில் வந்து பிள்ளைகளை தப்பு தப்பாக பேசுகிறாங்கங்கிறதுனால ஒரு புகார் நாங்கள் கொடுத்தோம். அப்போ பொறுப்பு முதல்வராக இருந்த சுமிதா அவங்ககிட்ட கொடுத்தோம். இந்த எங்களுக்கு வகுப்பாசிரியராக இருந்தவங்க வந்து சகாயமேரி. ஆனால் அந்த புகாரை வந்து அவங்க ஒழுங்காக விசாரிக்காமல் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிவிட்டு அந்த சுமிதா அவங்களும் சகாயமேரியும் சேர்ந்துட்டு அந்த புகாரை வந்து மறைச்சிட்டாங்க. சமாதானப்படுத்தி அனுப்புகிற மாதிரி அனுப்பிட்டு, ஆனால் அதுக்கப்புறமா அதை மனசில் வச்சுட்டு இந்த சகாயமேரி மேம் வந்து என்னை பற்றி தவறாக பேசிக்கிட்டே வந்துட்டு இருந்தாங்க. அடுத்த வகுப்புலையும் துறையிலையும் என்னை பற்றி ஆபாசமான கருத்துக்களை பேசுறது அந்த மாதிரி இருந்தாங்க. இப்போ ஒரு இருபத்தி அஞ்சாம் தேதி வந்து முதலமைச்சர் ஒரு விழா நடந்துச்சு. அந்த விழாவில் வந்து நாங்கள் ஏழு மணிக்கு மேலே கல்லூரியில் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அந்த சமயத்தில் என்னையும் என் கல்லூரி என் வகுப்பு மாணவியும் சேர்த்து வச்சு அவங்க தப்பாக பேசி துறையில் பேசிக்கிட்டு இருந்ததை நான் வந்து கேட்டுட்டேன். அப்போ அவங்க வந்து துறையில் ஒரு நாலு ஸ்டாஃப் இருக்கும்போது என்னை வந்து அவமானமாக பேசுனது வந்து எனக்கு ரொம்ப வருத்தமாயிடுச்சு. அதுக்கப்புறமா இந்த இதை குறித்தும் நாங்கள் வந்து புகார் வந்து உள்ளக புகார் குழுவுக்கு கொடுத்தோம். அதோட தலைவரும் அப்போ பொறுப்பு முதல்வராக இருந்த சுமிதா அவங்க தான். ஆனால் அவங்க விசாரிக்கிறதுக்கு பதிலாக எங்களை சமாதானப்படுத்தி அனுப்புறதா மட்டும்தான் அந்த விசாரணை இருந்துச்சு. சகாயமேரி அவங்களும் காப்பாத்துறதா தான் அந்த குழு வந்து செயல்பட்டுச்சு. இதனால நான் என்ன பண்ணேன்னா பயந்துட்டு சிஎம் செல் இருக்கும்ல தனிப்பிரிவு, அதுக்கு வந்து நாங்கள் ஒரு புகார் கொடுத்தேன். அந்த புகாரை விசாரிக்காமலேயே கல்லூரி முதல் இப்போதைய முதல்வருக்கு பார்வைக்கு கொண்டு வராம அவங்க அந்த விசாரணையை இல்லை சமாதானம் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொய்யா ஒரு அறிக்கையை தயார் பண்ணி ரெடியா வச்சிருந்தாங்க. ஆனா எங்க முதல்வர் வந்து அதை பார்த்துட்டு இல்லை நான் இதுல கையெழுத்து போட மாட்டேன், அந்த பிள்ளையை கூப்பிட்டு விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி நேற்றைய முன் முன்னாடி நாள் சனிக்கிழமை வந்து எங்களை கூப்பிட்டு விசாரிச்சாங்க. அந்த விசாரணையில வந்து சகாயமேரி மேம் வந்து நான் அவங்க மேல புகார் கொடுத்துருக்கேன், அந்த புகாரை மறைக்கணுங்கிறதுக்காக ஆஹ் இல்லை இவ இவளால என் உயிருக்கு ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க என் மேலேயே திருப்பி பழி போடுறாங்க. இப்போ நான் வந்து நான் படிக்கணும், ஆனால் எங்க வந்து என் படிப்பை கெடுக்கிற மாதிரி வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் முன்னாடி ஒரு வாட்டி அவங்க எனக்கு இந்த பல்கலைக்கழக தேர்வு தாள் திருத்த போகும்போது அங்கே இருந்துட்டு எனக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. அடிச்சு இருபத்தி நாலு பேப்பர் இருந்துச்சுன்னா உங்கள் வகுப்பு ஓடுதுன்னு எனக்கு தெரியும், உன் எழுத்து எனக்கு தெரியும், நான் நினச்சா உன் மார்க்கை கூட்டி குறைச்சி என்னால் போட முடியும், இங்கே நான் தான் பெரிய ஆள் அப்படின்லாம் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதனால இவங்க அந்த தேர்வில் எனக்கு மார்க்கை கர குறைச்சி போட்டுருவாங்களோன்னு எனக்கு பயமாக இருக்குது. அதனால நான் இன்னைக்கு கலெக்டர்கிட்ட வந்து மனு கொடுக்கலான்னு வந்திருக்கேன். இவங்களும் அதுக்கப்புறம் எங்கள் கல்லூரி நிதியாளர் இருக்காங்க, அவங்க பொறுப்பு முதல்வராக முன்னாடி இருந்த சுமிதா, அதுக்கப்புறம் ரவி தேன்ராஜன் உள்ளக புகார் குழுவில் ஒரு சார் இருக்காங்க. அவங்க சொல்கிறாங்க, நீ எங்கே லெட்ரு கொடுத்தாலும் இங்கே தான் வரும், நாங்கள் அதை சமாதானப்படுத்தி அனுப்பிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்துட்டு ஒரு நியாயம் கிடைக்காம பண்ணிட்டு இருக்காங்க. அதனால தான் இன்றைக்கி வந்து நான் கலெக்டர்கிட்ட வந்து நான் ஒரு மனு கொடுக்கலான்னு வந்திருக்கேன்.